Radhakrishnan sir, I think from Yogi sir team. Radhakrishnan, hello.
Hello, Line இருக்கு மேடம். நிஷா மேடம் வணக்கம்.
வணக்கம் சார், welcome.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். நான் மூணு நான் மூன்று வருட காலமாக சுகர் மாத்திரை எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். எனக்கு காலிலே புண்ணு வந்து ஆறாத சீ ஒழுகி பெரு வடுவாக இருந்தது. இந்த எலிசர் மிக்ஸை சாப்பிட்டு நாலே நாளில் புண்ணு இருந்த இடம் தெரியாமல் நன்றாக ஆறிவிட்டது. இந்த எலிசர் மிக்ஸை நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இதை அனைவரும் சாப்பிட்டு ஆரோக்கியம் நீண்ட நாளாக வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதை தயாரித்து உலகுக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்த அனைத்து விஞ்ஞான பெருமக்களுக்கும் இந்த குழுமத்திலிருந்து அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நான் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எலிசர் மிக்ஸ் அனைவருக்கும் போய் சென்றடைந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.